முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் நூத்தி இரண்டாவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு சென்னை மெரினாவில் உள்ள அவரது நினைவிடத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து அங்கு பணியாற்றும் காவலாளிகள் உள்ளிட்ட ஊழியர்களுக்கும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதுகுறித்து முதல்வர் வெளியிட்டுள்ள பதிவில், தாழ்ந்து கிடந்த தமிழ்நாட்டை உயர்த்திட அறிவு சூரியனாய் வந்துதித்த தமிழ் இன தலைவர் கலைஞரின் பிறந்த நாள். முச்சங்கம் கண்ட முத்தமிழுக்கு செம்மொழி சிறப்பு செய்த முத்தமிழ் காவலராய் போற்றிடும் ஹேஷ்டாக் செம்மொழி நாள். ஐந்து முறை முதலமைச்சராக தமிழ்நாட்டை ஆட்சி செய்து வரலாறு பல படைத்து இந்தியாவுக்கே வழிகாட்டும் பேரியக்கமான திராவிட முன்னேற்ற கழகத்தை ஐம்பது ஆண்டுகள் வழிநடத்தி ஒளியும் நிழலும் ஒரு சேர வழங்கிய தலைவர் கலைஞரின் உடன்பிறப்புகள் என பெருமை கொள்வோம் என்று தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மதுரையில் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், அரசியல் கட்சி தலைவர்கள் தொடங்கி அப்பாவி பொதுமக்கள் வரை பலரின் உயிர் பரிதாபமாக பறிபோய் வருவது தொடர் சம்பவங்களாக உள்ளது. நேற்று கூட திங்கட்கிழமை தமிழகத்தில் ஒரே நாளில் எட்டு பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் கோவில்பட்டியில் அரை மணி நேரத்தில் அடுத்தடுத்த கொலைகள் நடைபெற்றுள்ளது. இந்த சம்பவத்தால் நெஞ்சம் பதறுகிறது. இந்த லட்சணத்தில் திராவிட மாடல் அரசு எடுத்த உறுதியான நடவடிக்கையால் ஐந்து மாதங்களில் வழக்கு விசாரணை முடிக்கப்பட்டு அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் நீதிமன்றத்தில் தீர்ப்பு பெறப்பட்டுள்ளது என்று திமுக அரசு மார்த்தட்டுகிறது. கடந்த ஏப்ரல் மாதம் சிவகிரியில் வயதான தம்பதிகள் படுகொலை செய்து நகைகளுக்காக கொலை செய்யப்பட்டுள்ளனர். விசாரணையில் குற்றவாளிகள் பனிரெண்டு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டதாகவும் அதில் பத்தொன்பது பேரை கொல்லப்பட்டதாகவும் ஒப்புக்கொண்டுள்ளனர். அவர்கள் ஒப்புக்கொண்ட பனிரெண்டு குற்ற சம்பவங்களில் ஒரு சில வழக்குகளில் காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கு பதில் அவசர கதியில் வழக்குகளை முடிக்க வேண்டும் என்று சம்பந்தமே இல்லாத குற்றவாளிகளை கைது செய்தும் தற்போது அவர்கள் சிறையில் உள்ளனர். இந்நிலையில் போலி குற்றவாளிகள் மறு விசாரணையில் விடுதலையாக வாய்ப்புள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன என்று இந்த விடியா திமுக மாடல் அரசை கண்டித்து கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் ஏற்கனவே அறிக்கை வெளியிட்டுள்ளார். ஆனால் ஸ்டாலினுக்கு இதை கண்டு பொறுத்து கொள்ள முடியவில்லை. மக்களே சிந்தித்து பாருங்கள். அண்ணா நகர் பத்து வயது சிறுமி பாலியல் வழக்கு முதல் அரக்கோணம் பாலியல் வழக்கு வரை திமுக அரசு எந்த லட்சணத்தில் பெண்களுக்கு எதிரான வழக்குகளை கையாண்டு வருகிறது என்பதை நாடு அறியும். தெய்வ செயல் போன்ற பாலியல் கயவர்களையும் பல சார்களையும் காத்து நிற்பது இந்த விடியா திமுக ஸ்டாலின் மாடல் அரசுதான். தமிழகத்தில் மிக சிறிய மாவட்டமான செங்கல்பட்டில் மட்டும் கடந்த நான்கு ஆண்டுகள் சுமார் எழுநூத்தி பதினேழு பாலியல் வழக்குகள் காத்திருக்கின்றன. இதில் மகளிர் காவல் நிலையங்களில் சுமார் இருநூத்தி எழுபது வழக்குகள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு ஆய்வு முடிந்ததும் தேக்கத்தில் உள்ளது என்றும் மற்றும் பல வழக்குகள் பல்வேறு நிலைகளில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு உள்ளன என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன. உங்கள் ஆட்சி திறமை எங்கே? விடியா மாடல் அரசு மேலே குறிப்பிட்டுள்ள ஒரு மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கு போல் குறைந்த காலத்தில் நீதி வாங்கி தர தயாரா? இல்லாத சாரை யாரும் உருவாக்கவில்லை. எஃப் ஐ ஆரில் உள்ள அந்த சார் என்றுதான் கேட்கிறோம். மாறாக அந்த சாரை காப்பாற்றும் இழைப்பிறவியாக இருப்பது ஸ்டாலின் சார் தலைமையிலான திமுக சார்கள்தான். கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் வலுவாக இந்த வழக்கில் அழுத்தம் கொடுத்த காரணத்தால் தான் இந்த வழக்கில் இந்த நீதி கொடுத்துள்ளது என்பதை யாரும் மறுக்க முடியாது. நீங்கள் மறந்துவிட வேண்டாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியமையும். அண்ணா பல்கலை பாலியல் வழக்கு முதல் தமிழகத்தில் அனைத்து கொலை, கொள்ளை, பாலியல் வழக்குகளும் மீண்டும் விசாரணை செய்யப்பட்டு குற்றம் செய்த அனைத்து சார்களுக்கும் சட்டத்தின் முன் தண்டனை பெற்று தரப்படும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பு. அரை மணி நேரம் இடைவெளியில் கொலைகள் என தமிழ்நாடு பதட்டத்திலே இருக்கிறது. ஆகவே இருந்த பதட்டத்தை தணிப்பதற்கு இந்த அவல நிலையை மாற்றுவதற்கு ஒரே வழிதான் நமக்கு இருக்கிறது. விரைவில் எடப்பாடியார் அம்மா ஆட்சி அமைய வேண்டும். இன்றைக்கு கொலை, கொள்ளை, பாலியல் என சட்டம் ஒழுங்கு என்றால் என்ன விலை என்று கேட்கும் ஸ்டாலின் திமுக மாடல் அரசுக்கு தகுந்த பாடத்தை மக்கள் வழங்க வேண்டும் என கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.